நெஞ்சில் நிறைந்த ராமாயண பெண்கள் தாரை. வாலியின் மனைவி தாரை கற்பரசிகளின் வரிசையில் மிக முக்கியமானவள். சுக்ரீவனை மறுமணம் புரிந்தவள். மகன் அங்கதனை இராமனுக்கு தொண்டு புரிய செய்தவள். இராமாயணத்தில் மூன்று குடும்பம் சகோதர குடும்பமாக காணப்படுகிறது. முதல் குடும்பம் அயோத்தியில் ஸ்ரீராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்கனன் நால்வர் சகோதரர்கள். இரண்டாவது குடும்பம் கிஷ்கிந்தையில் வாலி, சுக்ரீவன் இருவர் சகோதரர். மூன்றாவது குடும்பம் இலங்கையில் இராவணன், கும்பகர்ணன், வீபிஷணன் மூவர் சகோதரர். முதல் குடும்பத்தில் ஸ்ரீராமன் அண்ணன் தந்தை தாய் சொல் கேட்டு தம்பி பரதனிடம் நாட்டை ஒப்படைத்து வனம் வந்தவன். மூன்றாவது குடும்பத்தில் இராவணன் அண்ணன் அக்கிரமத்தின் தலைவன். தம்பிகளில் கும்பகர்ணன் செஞ்சோற்று கடனுக்காக வாழ்பவன். வீபீஷணனை இடித்துரைத்து அறிவுரை கூறுபவன். இரண்டாவது குடும்பத்தில் வாலி தன் தம்பி சுக்ரீவனது நாட்டையும் அவனது மனைவி ருமையையும் அபகரித்து கொண்டவன். இராமனுக்கு எதிர்மாறானவன். இவனது மனைவிதான் தாரை. அண்ணன் வாலி இந்திர வம்சத்திலும் தம்பி சுக்ரீவன் சூரிய வம்சத்திலும் பிறந்தவர்கள். மூத்தவன் வாலி கிஷ்கிந்தையை ஆண்டு வந்தான். சுக்ரீவன் இளவரசனாக உடனிருந்தான். வாலியை ஒரு சமயம் மாயாவி என்ற அரக்கன் ஒரு பெண்ணால் எழுந்த பகையால் போருக்கு அழைத்தான். ஒரு குகையினுள்ளே இருவருக்கும் பலத்த போர் நடக்கிறது. அந்த குகையின் வாயிற்பகுதியை அப்போது சுக்ரீவன் காவலுக்கு இருந்தான். வாலிக்கும் மாயாவிக்கும் போர் பல நாட்கள் நீடித்தது. குகையினுள்ளே அரக்கனின் குரல் கேட்டது. இரத்தம் குகைக்கு வெளியே வழிந்தோடி இருந்தது. வாலி இறந்து விட்டான், ஆனால் அரக்கன் உயிருடன் இருக்கிறான் என்ற முடிவுக்கு வந்தவனாய் சுக்ரீவன் குகையின் வாயிலை பெரிய பாறையால் மூடிவிடுகிறான். அரக்கனால் இனி தொந்தரவு வரக்கூடாது என்று செய்தான் அப்படி. கிஷ்கிந்தை நாட்டுக்கு திரும்பிய சுக்ரீவன் இறந்து போன வாலிக்கு ஈமக்கடனை முடித்து ராஜாவாக முடிசூட்டி கொண்டான். திடீரென ஒரு நாள் வாலி உயிருடன் திரும்பினான். ராஜாவான சுக்ரீவனிடம் ராஜ்ய ஆசையினால் குகை வாசலை மூடிவிட்டு வந்ததாக குற்றம் சாட்டினான். சுக்ரீவன் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கேட்காத வாலி சுக்ரீவனை நாட்டை விட்டே துரத்தினான். அவனது மனைவி ருமையையும் அபகரித்து கொண்டான். இது சீதையை தேடி வந்த ஸ்ரீராமனுக்கு தெரிய வருகிறது. தமியோன் தாரம் வவ்வினன் என்ற சொல் தறிக்கு மாறுளதோ என்ற கம்பன் தம்பியின் தாரத்தை கவர்ந்த வாலியை ராமன் சகிக்க மாட்டான் என்று கூறுகிறான். தன்னைப் போலவே நாட்டையும் மனைவியையும் இழந்த சுக்ரீவனை ராமன் நண்பனாக்கிக் கொள்கிறான். நீயும் மனைவி இழந்தவனா?
தான் பாதித்தது போல் மனம் கலங்கிய ராமன் வாலியை போரிட்டு வென்று சுக்ரீவனுக்கு நாட்டையும் மனைவியையும் மீட்டுத் தருகிறான். வாலியின் மனைவி தாரை கற்பரசி. தன் கணவனை பலமுறை எச்சரிக்கிறாள். சுக்ரீவனை நாட்டை விட்டு துரத்திய போது தாரை இடித்துரைத்திருக்கிறாள். தாரை புத்திசாலி. சுக்ரீவனும் வாலியும் பயங்கரமாக போர் புரிந்து சுக்ரீவனால் முடியாது பின்வாங்கி மறுபடியும் ரிஷிமுக பர்வதத்துக்கே ஓடினான். ஸ்ரீராமனின் அனுகூலம் கிடைத்தபோது சுக்ரீவன் மறுபடியும் வாலியை யுத்தத்திற்கு அழைக்கிறான். அப்போது போக வேண்டாம் என்று தடுக்கிறாள். தோற்றவன் மீண்டும் வந்திருக்கிறான் எனில் புதிய பலம் பெற்றிருப்பான், அதனால் போருக்கு போக வேண்டாம் என்கிறாள் தாரை. வாலி தாரையின் பதிலை உதாசீனப்படுத்தி போருக்கு செல்கிறான். ஸ்ரீராமனால் அம்பெய்தி கொல்லப்படுகிறான். ஸ்ரீராமனுடன் தன் கணவன் போரிடப் போகிறான், அவனை பகைத்து கொள்ள வேண்டாம், அவனை பகைத்து கொள்ளப் போகிறான் என்று தாரைக்கு தெரிந்தது. நேரடியாகவே கணவனிடம் சொல்கிறாள். ஸ்ரீராமனை எச்சரிக்கிறார். சகோதர பாசம் உணர்ந்த ராமன் இதில் தலையிட மாட்டான் என்று தாரை சொல்லை மறுத்துதான் கொல்லப்பட்டான். அண்ணன் வாலி கொல்லப்பட்ட பிறகு மனைவி தாரை உயிருடன் இருக்கிறாள். தன் பிள்ளை அங்கதனுக்காக அவள் சுக்ரீவனின் மனைவியாக புது ஜென்மம் எடுக்கிறாள். நாடாளும் சுக்ரீவனுக்கு ஆலோசனை வழங்குகிறாள். பின்பு தன் பிள்ளை அங்கதனை ராமனுக்கு தூதுவனாக ராவணனிடம் போகச் சொல்கிறாள். தனது நாடு மனைவி திரும்ப கிடைத்ததும் ராமனுக்கு சீதையை ராவணனிடமிருந்து மீட்க உதவி செய்வதற்காக சுக்ரீவன் சத்தியம் செய்கிறான். தாரையை சுக்ரீவனை நினைவுபடுத்துகிறாள். ராஜ்ய சுக போதையில் மூழ்கி போன சுக்ரீவன் கொடுத்த வாக்கை மறந்து போகிறான். ஸ்ரீராமனிடம் லக்குவன் சுக்ரீவனின் பொறுப்பற்ற செயல்களை நினைவுபடுத்துகிறான். ஸ்ரீராமன் இளவலிடம் சுக்ரீவனை அழைத்து வர சொல்கிறான். இலக்குவன் ராமனின் ஆணைப்படி வில்லில் நாணேற்றி வீர முழக்கமிட்டு சுக்ரீவனை வெளியே அழைக்கிறான். சுக்ரீவன் வெளியே செல்ல முயற்சிப்பவனை தாரை தடுத்து நிறுத்துகிறாள். நீங்கள் போக வேண்டாம், நான் போகிறேன் என்று சுக்ரீவன் சார்பில் பேசுகிறாள். அவளின் ஆடை நழுவிய அரைகுறை கோலம் கண்ட இலக்குவன் அவள் முகம் காண நாணி திரும்பினான். தாரைக்கு யாரை எப்படி வீழ்த்த வேண்டும் என்று தெரிந்திருப்பவள். பிரம்மச்சரிய விரதம் கொண்ட இலக்குவன் பெண்ணோடு விரோதம் கொள்ள மாட்டான் என்று அவளுக்கு தெரியும். அதனால் வாக்கு தவறிய சுக்ரீவனை தானே முன்வந்து காத்து நின்றாள். அவனின் சொல் கேளா வாலி ராமனால் வதம் செய்யப்பட்டாள். இந்த காரணம்தான் வாலியை ராமன் கொன்றபோதும் மகன் அங்கதனை சேவகம் புரிய அனுப்பினாள். அகலிகை இந்திரனோடு தவறிழைத்ததால் சபிக்கப்பட்டாள். ரேணுகா கார்த்தவீரியார்ஜுனனை ஒரு கணம் மனதில் நினைத்ததற்கே பெற்ற மகனால் தலை கொய்யப்பட்டாள். சூர்பனகை இலக்குவனின் மேல் ஆசை வைத்ததால் சுற்றம் அழிந்தது. ராவணன் கற்பரசி சீதையை சிறையெடுத்து அபகரித்ததால் நாடு அழிந்தது.
கற்பு தெய்வம் மண்டோதரியும் அழிந்தாள். ஆனால் கணவன் வாலி இறந்தும் கூட தாரை சுக்ரீவனோடு கற்பரசியாக வாழ்கிறாள் என்று இராமாயணம் சொல்கிறது.